வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். பதினோராவது தேசிய கைத்தறி தினம். தேசிய கைத்தறி தினத்தை நினைவு கூறும் வகையில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள நீதிபதி பஷீர் அகமது சையத் மகளிர் கல்லூரி ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதினோராவது தேசிய கைத்தறி தினத்தை பிரம்மாண்டமாகவும் மறக்க முடியாத வகையிலும் கொண்டாடியது. கைத்தறி நெசவு கலை பாரம்பரிய மதிப்புகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. கல்லூரியின் முதல்வர் மற்றும் நிருபர் டாக்டர் அப்துல் ஹஜீத் இந்த நிகழ்வை தொடங்கி வைத்து கைத்தறி கொண்டாட்டங்கள் தொடர்பாக நடத்தப்பட்ட போட்டிகளுக்கான பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் கைத்தறி நெசவின் இந்த புகழ்பெற்ற பாரம்பரியத்தை மையமாக கொண்டு ஜவுளி அறிவியல் மற்றும் ஃபேஷன் டிசைனிங் துறையின் எம்என்சி மாணவர்கள் கைத்தறி புடவைகளில் போர்த்தப்பட்ட பல்வேறு கைவினைப் பொருட்கள் மற்றும் மேனிக்வின்களை காட்சிப்படுத்தினர். மாணவர்கள் கை எம்ப்ராய்டரி பிரேம்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு செல்ஃபி சாவடியையும் அமைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி தொடங்கப்பட்ட தேசிய இயக்கம் உள்நாட்டு தொழில்களை, குறிப்பாக கைத்தறி நெசவாளர்களை ஊக்குவித்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இந்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஏழாம் தேதியை தேசிய கைத்தறி தினமாக கொண்டாட முடிவு செய்தது. முதல் தேசிய கைத்தறி தினம் ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று சென்னையில் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் கொண்டாடப்பட்டது. இந்த நாளில் கைத்தறி நெசவு சமூகம் கௌரவிக்கப்படுகிறது. மேலும் இந்த நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியில் இந்த துறையின் பங்களிப்பு சிறப்பிக்கப்படுகிறது. ஜவுளி அறிவியல் மற்றும் ஃபேஷன் டிசைனிங் முதுகலை மாணவர்கள் மற்றும் கல்லூரியின் பேராசிரியர்கள் பாரம்பரிய கைத்தறி புடவைகளை அணிந்து தேசிய கைத்தறி தினத்தை கொண்டாடினர். இந்த முயற்சி இளைஞர்களிடையே விழிப்புணர்வை ஊக்குவிப்பதற்கும் நமது நாட்டின் வளமான கலாச்சார பாரம்பரியமான கைத்தறியை அலங்கரிப்பதை ஊக்குவிப்பதற்கும் ஒரு முயற்சியாகும்.